சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் Karuppusamy K G F. Retro ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஏன் கடனாக ஆகுது, எதுக்காக கடன் வாங்குறீங்க, இந்த கடனை கெட்டி முடிக்காம பல இன்னல் துன்பத்தை எதுக்காக அடையிறீங்க, இந்த கடனை அடைக்கிறதுக்கு என்ன வழிமுறைகள், என்ன பக்குவங்களை பண்ணா இந்த வாங்கின கடனை திருப்பி அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சக்தி கிடைக்கும். இப்படி இந்த கடன் எதுக்காக வருதுன்னு கேட்கறதுக்கு உண்டான அமைப்பை மட்டும் தெரிஞ்சுட்டு இருந்தா நம்ம அந்த கடத்தை வாங்காம அதுக்கு உண்டான வழிமுறைகளோட கடனாளி இல்லாம, விரலுக்கேத்த வீக்கம் கடனாளி இல்லாம யாருமே இருக்க முடியாது. ஆளாகப்பட்ட அம்பானியா இருந்தாலும் கடன் வாங்கத்தான் செய்யணும். ஆனா திருப்பி கொடுக்க எந்த வழியில எந்த ரூபத்துல நம்மளுக்கு அந்த கடன் அடையுது, யாருனால எவர்னால எப்படி கடவுள் ரூபத்துல ஒரு பர்சன்னால கடனை அடையக்கூடிய தன்மை எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வருது, இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களும் ஏன் கடனாளியா ஆகுறீங்க? ஒன்று மண்ணு மேலே போடுறீங்களா, பொண்ணு மேலே போடுறீங்களா, இல்லை நோய்க்கு விரயம் பண்ணுறீங்களா, பிள்ளைங்க படிப்புக்காகயா, வேற ஏதாவது ஒரு இன்னலுக்காக கடன் வாங்குறீங்களா? இப்படி கடனாளியா மாட்டிக்கிட்டு கஷ்டப்படக்கூடிய ராசிக்காரர்களுக்கு எந்த வழிமுறைகளை எந்த பக்குவத்தை பக்குவம் பண்ணா இந்த கடன் அடையும் கேட்கறது தான் இன்னைக்கு உண்டான ஒரு டாபிக். கடகராசி மூணு நட்சத்திர பாதங்கள் பலமா இருக்கு. புனர்பூசம், பூசம், ஆயில்யம். புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு அதிபதி gurubagavan, பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி Sanibhagwan, ஆயில் நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன் பகவான். கர்மக்காரகன் சனி பகவானுடைய நட்சத்திரமும் இதுல இருக்கு. தவக்கோலம் போகக்கூடிய சித்தர் கோலத்துல போகக்கூடிய தன்மையுடைய குரு பகவானும் உங்க ஜாதகத்துல இருக்கு. அறிவும் அழகும் உங்க ஃபேஸ் வேல்யூ வரக்கூடிய தன்மை உடையவங்களுக்கும் இந்த புதன் பகவான் உங்க ஜாதகத்துல இருக்கு. அப்ப பொதுவாகவே கடகராசியை பொறுத்த வரைக்கும் படிப்பும் ஞானத்துக்காக நிறைய செலவு பண்ணக்கூடிய தன்மை உங்க ஜாதகத்துல இருக்கு. கடகராசியை பொறுத்த வரைக்கும் குருவுடைய தன்மை உடையவங்களுக்கு சிறு வயசுலேயே யோகங்கள்லாம் வந்துட்டு போயிடும். கடந்த ஒரு இருபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் பல இன்னல் இடையூறுகளை சந்திக்கக்கூடிய தருணம் இருக்கும். கடன்னாவே என்னன்னு தெரியாது. தாய் தகப்பன் பார்த்துக்குவாங்க உங்களுடைய பிரச்சனைகளை, உங்களை படிக்க வைக்கிறதுலேருந்து உங்கள் தேவைகள் பூர்த்தி ஆகிறது, உங்களை ஆடம்பர செலவு, உங்களுடைய தேவைகள் என்ன, இது எல்லாமே உங்கள் ஜாதகத்தில் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசு வரைக்கும் பார்த்துக்குவாங்க. முப்பது வயசுக்கு மேலே தான் நீங்கள் மெச்சூரிட்டியே ஆவீங்க.
உங்களுக்குன்னு கல்யாணம் ஆகும். கல்யாணம் ஆகி ஒரு முப்பது முப்பத்தி மூணு வயசுல புள்ளைக்குட்டிலாம் பெற்றுருவீங்க. அதுக்கு அப்புறம் தான் வாழ்றது, தன்னுடைய ஆதங்கம் எல்லாமே தாம் மனைவி தாம் மக்கள், தன்னை சார்ந்தவங்களுக்கு இல்லை, தாம் மனைவி மக்களுக்குன்னே வாழக்கூடிய தன்மை உடையவங்க தான் கடகராசி. கடன் வாங்கினாலும் திருப்பி அடைக்கிறதுக்கு சக்திகளோட, அந்த கடனை திருப்பி அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்போட வாழக்கூடிய நேரங்காலங்கள்லாம் உங்களுக்கு நிறையா இருக்கும். ஆஃபீஸில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு தன்மை உடையவங்க பர்ஸில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கிரெடிட் கார்டு வச்சுருப்பீங்க. என்னென்ன பேங்க் இருக்கோ அந்தந்த பேங்க்லெல்லாம் கடன் அட்டையை நிறையா சுமந்துக்கிட்டு இருப்பீங்க. ஒரு குறிப்பிட்ட காலம், ஒரு முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் இங்கே வாங்கி இங்கே கொடுக்க, இங்கே வாங்கி இங்கே கொடுத்த இந்த லோன் கட்டுறதுக்குன்னே உங்கள் வாழ்க்கை கரெக்டாக போகும். உங்கள் குடும்பத்து மேலே ஒரு கண்காணிப்பும் குடும்பத்து மேலே செலவு பண்ணக்கூடிய செலவுகள் குறைஞ்சிரும். ஏன்னா கடன் கேட்க வேண்டிய ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டு சம்பாதிக்கிறத கடனாளி ஆக்குறதுக்கே உங்க வாழ்க்கை தெளிவா போயிடும். அங்கே இங்கன்னு கடனை கடனை வாங்கி அது உங்க பிள்ளைங்களுடைய படிப்புக்குன்னு செலவு பண்ணுவீங்க. ஆனா உங்களுக்கு உண்ற உணவும் போட்டிருக்கிற துணியும் தான் கடகராசிக்காரங்களுக்கு சொந்தம். தாம் பிள்ளைங்களை எப்படி வளர்க்கணும், தன்னை சார்ந்தவங்களை எப்படி வளர்க்கணும்னு சொல்லக்கூடிய ஆசையிலேயே பாதி வயசை நீங்க ஓட்டிடுவீங்க. ஒரு கட்ட காலத்துக்கு மேல Sukran உடைய ஆதிபத்தியம் வரக்கூடிய நேரத்துல தான் இனிமே கடன் வாங்கக்கூடாது. ஏன் கடன் வாங்குறோம்? அதை கடன் வாங்குறதுக்கு பதிலாக ஏதாவது ஒரு இன்வெஸ்ட் பண்ணிட்டு ஏதாவது ஒரு முதலீடுல போட்டு நம்ம வாழ்க்கையை கொண்டு போயிடலாம் அப்படின்னு ஆசைகள் அந்த கடன் சொல்லக்கூடிய சனி பரமாத்மா உங்களை விட்டு விலகுவாரு. ஒரு நாற்பது வயசுக்கு மேல சொத்து சேர்க்கக்கூடிய ஆசைகள் எல்லாமே உங்களுக்கு இனிமே தான் வரும். ஆனா அதுக்கு இடையில குடும்பத்துக்கு பற்றற்று குடும்பத்துக்கு துரோகம் பண்ணக்கூடிய அமைப்புல இருந்தீங்கன்னா நீங்க கடைசி வரைக்கும் கடனாளி தான். எந்த ரூபத்துல காசு பணம் வந்தாலும் அந்த காசை தான் மனைவிட்ட கொடுத்து தான் மக்களுக்கு தேவையானதை பக்குவம் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை உச்ச நிலையில போகக்கூடிய தருணம் உண்டு. ஏன்னா உங்க ஜாதகத்துல கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்த சனீஸ்வர பகவான் உங்க ராசியில இருக்கிறாரு. அப்ப கடன் வாங்காம உங்க பிரச்சனை ஓடவே ஓடாதுன்னு சொல்லக்கூடிய தன்மையும் இருக்கு. ஆனா இனி வருங்காலங்கள்ல கடன் வாங்கினாலும் திருப்பி அடைக்கிறதுக்கு ஒரு சக்தியும் போதுண்டா சாமி. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போது கூட கடனாளி கதவை தட்டுவான், இல்லை கடனாளி ஃபோன் பண்ணுவான், இல்லை கடனாளி நேராக வந்து அந்த சாப்பாடை கூட ஒதுக்கணும் கூடக்கூடிய தன்மையும் ஒரு கட்ட காலத்தில் நீங்கள் அடைஞ்சிருப்பீங்க. என்னதான் உழைச்சாலும் நிற்கலையே, என்ன பண்ணாலும் நிற்கலையேங்கிட்டு ஆண்டவனை விட்டு ஏன் மதமுற்றே மதம் மாறிடலாமான்னு சொல்லக்கூடிய தன்மைகளும் உங்களுக்கு வந்துட்டு போகும். இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் பாக்கிய சனி வந்திருக்கு இந்த வருடம்.
நீங்க என்ன தொழில் செய்றீங்களோ அதுல ஃபேஸ் வேல்யூ கிடைக்கும். லட்ச ரூபாய் கடன் வாங்கினாலும் திருப்பி அடைக்க சக்தி கிடைக்கும். ஐம்பது லட்சம் வாங்கினாலும் திருப்பி அடைக்க சக்தி குடிச்சு உங்களுக்கு காசு நாலா திசையிலையும் வரக்கூடிய தருணம் வந்து கடன் இல்லாம வாழக்கூடிய தன்மை கடகராசிக்கு இனிமே உண்டு. உங்க பிள்ளைங்க கல்யாணத்தையும் ஜாம் ஜாம் பண்ணுவீங்க, உங்க பேரம்பேத்தியோடைய பர்த்டேவும் ஜாம் ஜாம்னு பண்ணுவீங்க. கடன் வாங்கினாலும் எனக்கு திருப்பி அடைக்க சக்தி இருக்குன்னு சொல்லக்கூடிய சக்தியை சனீஸ்வரன் பகவான் உங்களுக்கு இப்ப கொடுத்துருக்காரு. gurubagavan ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டுல விரயஸ்தானத்துல இருந்தாலும் குரும் பார்த்தா கோடி நன்மை உண்டு. கடன் வாங்கு, உனக்கு திருப்பி அடைக்க உனக்கு நான் சக்தி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையை இந்த வருடம் உங்களுக்கு கொடுத்துருக்காரு. இந்த வருடம் ஜாக்பாட்டு யாருன்னு கேட்டா கடகராசிக்கும். உங்க கடனெல்லாம் அடைய போகுது, கவலைப்படாதீங்க. அஷ்டம சனி முடிஞ்சு போச்சு உங்க கணக்குப்படி. இனிமே தான் உங்க வாழ்க்கை நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய தன்மை கடகராசிக்கு உண்டு. உங்க பிள்ளைங்க படிப்புக்கு, உங்க பிள்ளை திருமணத்துக்கு, உங்க குடும்ப மேன்மைக்கு வீடு வாசல் இனிமே தான் கட்டணும், இனிமே தான் இடம் வாங்கணும். ஏதாவது ஒரு கிரவுண்ட்ல இடம் வாங்கி நல்லா வீடு கட்டி புள்ள குட்டிங்களோட ஜாலியா தூங்கணும், தனக்குன்னு ஒரு வண்டி வச்சுக்கணும் அப்படின்னு ஆசைகள் இனிமே தான் உங்களுக்கு வரும். அதனால கடகராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் யோகமான ஒரு வருடம். நீங்க வடபழனி முருகனை ஏதாவது ஒரு சனிக்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை இல்லை புதன்கிழமை ஒரு நாள் போயிட்டு வந்தாலே யோகம்தான். ஏன்னா கடகராசிக்கு அதிபதி சந்திரன், சந்திரன் வீட்டுல புதன் இருக்காரு, குரு இருக்காரு, சனி இருக்காரு. அப்ப திங்கக்கிழமை, புதன்கிழமை, வேலைக்கிழமை, சனிக்கிழமை இந்த மூணு நாள் ஒரு நாள் வடபழனி முருகனை போய் மனசார பார்த்து வந்தாலோ, இல்ல சாயந்தர நேரம் கிழக்கு வாசல் வாசல்ல ஒரு முழுநெல்லிக்காய் வித்துக்கிட்டு இருக்கவங்க கிட்ட ஒரு நூறு ரூபாய்க்கு முழுநெல்லிக்காய் வாங்கி சாமி பிரகாரம் பார்த்துட்டு பிரகாரம் சுத்தி வரவங்களுக்கு ஒண்ணு ஒண்ணு கொடுத்தாலோ கடனை அடைக்கிறதுக்கு உண்டான சக்தியை Sevvai பகவான் கொடுப்பார். செவ்வாயும் சனியும் ஒண்ணு. உங்க கடன் அடைக்கிறதுக்கு இது ஒரு சூட்சம வழிபாடு. ஆயிரம் முருகன் கோயில் இருந்தாலும் வடபழனிக்குன்னு ஒரு தனி சக்தி இருக்கு. சரியா? இது செய்யுங்க. கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கணும்.